ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, இந்த கிளைமேட்டுக்கு இதமான நெஞ்செலும்பு சூப்பு தாங்க. ஆமாங்க, மார்கண்ட சூப்புன்னு இதை சொல்லுவாங்க. இது வந்து இந்த கிளைமேட்ல நீங்க செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு எஃபெக்ட் கிடைக்குங்க. ரொம்ப ஈஸியானதாங்க. ஒரு நூறு கிராம் நெஞ்செலும்பு வாங்கிட்டு வந்து நீங்க தட்டி போட்டு இந்த சூப்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பிரமாதமா இருக்குங்க. நீங்க சாதம் கூட சாப்பிட வேணாங்க, இந்த சூப்பை வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கோல்டு உடனே ரியாக்ட் எப்படி உங்களுக்கு குணமாகுதுன்றது நல்லா உங்களுக்கு பலன் தெரியும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு சாம்பார் வெங்காயம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால நான் ஒரே ஒரு சின்ன வெங்காயமும் ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம் நெஞ்சு எலும்பு நான் வாங்கி கட் பண்ணி எடு வாஷ் பண்ணி நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ குக்கரில் நான் நெஞ்சு எலும்பை போட்டுட்டேன். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகு சீரகம் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா நம்ம இஞ்சி பூண்டு கல்லில் தட்டி கூட சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் காரம் கூட சேர்ந்துற போதுன்ட்டு நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகு சீரகம் சேர்த்துட்டோம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, தனியா எல்லாமே இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டேன். இன்னைக்கு சண்டே, ஃபுல் லாக்டவுன், அதனால ரொம்ப அமைதியாக இருக்குது தெருவே. இங்கே பாருங்க, நான் வீட்டுக்குள்ளே இருக்கேன். இங்கே பாருங்க, ரோடே நிசப்தமாக இருக்குது. அதனால தான் எனக்கு பயங்கர கோல்டு வேற. ஸோ என்னோட தொண்டையுமே நல்லா சளி அடைச்சிருக்கு. அதனால தான் இன்னைக்கு நெஞ்செலும்பு சூப்பு செய்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். உங்களுக்கு இஷ்டமாக இருந்ததுன்னா இந்த நம்ம காரத்துக்கு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டு விழுது, இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே நீங்கள் மிக்சியில் தண்ணி விடாமல் நல்லா மைய அரைச்சிட்டு நீங்கள் இதில் சேர்த்து தண்ணி விட்டு வேக வச்சு சூப்பை நீங்கள் குடிச்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு அந்த ஒரு மாதிரி க்ரீனிஷாக இருக்கிறது பார்த்தா பிடிக்காது, அதனால இப்படியே ராவாக போட்டு கூட சூப் குடிப்பாங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும், அதனால நான் இப்படி செய்கிறேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் அரைச்சி போட்டு கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இது நம்ம நான் நூறு நெஞ்சு எலும்பு தான் சேர்த்துருக்கேன். அதனால ஒரு மூணு டம்ளருக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசிலுக்கு நல்லா வேக விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெஞ்சு எலும்பு நல்லா வெந்துடும். தண்ணி மறுபடியும் நீங்கள் இருத்துட்டு நீங்கள் சூப்பு உப்பு தே உப்பு செக் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ தண்ணி நான் ஊற்றிட்டேன். ஒரு அஞ்சு விசில் வேக வச்சுட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
இப்போ சூப்பு வந்து கரெக்டாக நான் அஞ்சு விசில் விட்டுட்டேன். சிம் போட்டோம். சிம் போனதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குக்கரில் விசில் போயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு மட்டன் வெந்திருக்குன்னு. டட்டடாய், நல்லா வெந்திருக்கு பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு, வாசனையாக இருக்கு. நான் பேசும்போது என் குரல்ல தெரியும் உங்களுக்கு, நல்லா எனக்கு தொண்டை கட்டி இருக்கு. இப்போ இதை வடிகட்டி சாப்பிட போறேன். இருங்க, வடிகட்டிட்டு உங்களுக்கு வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஒரு இஷ்டமா இருக்கிறவங்க சாப்பிட்றவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகு, சீரகம் இதோடையே அப்படியே ஸ்பூன் போட்டு அள்ளி சாப்பிடுவாங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு இப்படியே தனியாக ரசம் மாதிரி இந்த தண்ணியை எடுத்து குடிச்சாதான் பிடிக்கும். அதனால இதை நான் தனியாக எடுத்து வச்சுட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்க, மட்டன் சூப்பு தயார். இதே மாதிரி ரொம்ப ஈஸியானது தானேங்க இது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க, கண்டிப்பாக டேஸ்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.